பிரான்சில் மில்லியன் கணக்கான மக்களின் சம்பள சீட்டில் ஏற்படவுள்ள சம்பள மாற்றம். பிரான்சில் செப்டம்பர் மாதத்தின் மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்களின் ஊதியச் சீட்டுகளில் சற்று குறைவான தொகையை காட்டும் என குறிப்பிடப்படுகிறது. புதிய கல்வியாண்டு தொடங்கும் போது மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்கள் செப்டம்பர் மாத ஊதியச் சீட்டில் தங்களது நிகர சம்பளம் குறைவடையும். வரி அறவீடு காரணமாக இந்த குறைப்பு ஏற்படுவது வழமையாகும். அதன் விகிதத்தின் வருடாந்திர திருத்தம் ஒவ்வொரு செப்டம்பர் மாதம் முதலாம் திகதியும் நடைபெறுகிறது. வசந்த காலத்தில் செய்யப்பட்ட வருமான அறிவிப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பரில் வரி விகிதம் புதுப்பிக்கப்படுகிறது. திருமணம், பிறப்பு முதலியன ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் வரி அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிக்கப்பட வேண்டும். இது தொடர்பான குழப்பங்கள் இருப்பவர்கள் பொருளாதாரம் மற்றும் நிதி அமைச்சகத்தின் இணையதளத்தில் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். சமீபத்தில் வருமான வரி வருவாயின் அடிப்படையில் பொது நிதி இயக்குநரகத்தால் இந்த நடைமுறை அமைக்கப்பட்டது. வரி செலுத்துதல் பிடித்தம் செய்யும் வரி ஆகும். அதன் விகிதம் தொழில் வழங்கும் உரிமையாளர்களுக்கு அனுப்பப்படுகிறது. பின்னர் அவர்கள் அதனை செப்டம்பர் முதல் சம்பளத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். 2024ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட 2023ஆம் ஆண்டின் வருமானம் 2023ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட 2024ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட 2023ஆம் ஆண்டின் வருமானம் 2023ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட 2022ஆம் ஆண்டை விட அதிகமாக இருந்தால் பின்தொகை விகிதம் அதிகரிக்கிறது. இதனால் இந்த விகித உயர்வுக்கு முந்தைய மாதங்களுடன் ஒப்பிடுகையில் சம்பளம் குறைகிறது. உங்கள் புதிய வரி விகிதத்தை அணுக பொது நிதி இயக்குநரகத்தின் impots.gouv.fr இணையதளத்திற்கு செல்ல வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது.